அப்டே வீடு யாரேக் கூட அங்க இருக்கு. நீ சந்திர குட்டு வர. அப்படியே சோத்தாங்கை பக்கமா போனவா? சோத்தாங்கை பக்கமா. ஆமா. எது? தையா? இதா. இங்க இங்க கொண்டு வந்து வாழை நாற்று வச்சிருக்காங்க. நல்ல ஒரு வாஸ்து குச்சத்தையா. நல்லா வச்சாங்கடா வாஸ்து. அப்படியே பீச்சங்கை பக்கமா வழுச்சின்வா. பீச்சங்கையா. கையெல்லாம் வழுக்குதே அப்போ நான் செறுப்ப கைட்டு கையில மாட்டிக்கோ. செறுப்பவரை கையில எடுக்கணுமா. வாழை கொள தள்ளீர் போல இருக்கேடா. வா வா வா.

என்ன என் கிண்ணத்தல பாயிண்ட்லேயே அடிக்கிறா இன்னைக்கு அது கிண்ணி அண்டா ஓ அண்டா ஆண்டாளுங்கிறது இவ தானா தான் பாவிகளா ரூட்டமா போகுது

சபார் நல்லா ஊட்ட பாத்துக்கோ இத்த கண்டுங்க நியா இத்த பாத்ரூம் அந்தாண்ட பாய போட்டினா பெட்ரூம் இந்தாண்ட அடுப்ப வச்சினா கிச்சன் இந்தாண்ட குத்த வச்சா அது கக்கூசா ஹாய் நமிதா புச்சா குடுத்து வந்துக்கறாங்களா நான் நமிதா ரெக்ஸோனா சோபா வாஷ்னஸ் சும்மா கும்னு தூக்குதே ஐயா ஐயே ஏய் என்ன இது பாத்ரூம்னு சொன்னே

ஊட்ட பாத்தா பெருசாலி போ வந்து என்ன நீ ரொம்ப சவுண்ட குடுக்கற எங்களுக்கு வீடு பிடிக்கல ஏய் கிளம்புறது நாங்க இதுக்கு ஆயிரம் ரூபாய் குடுக்கணும் இந்த ஊட்ட சுத்தி பாத்தில ஆமா பெரிய திருமண நாயக்கர் மகால் மாதிரி தூண் தூணா வச்சு கட்டி வச்சிருக்க இதுல சுத்தி வர பாக்குறாங்க ரூவா குடு கட்டி என்ன பண்ணுவீங்க போலீஸ் கையில புடிச்சு குடுப்பேன் போலீஸ் ஆட்டா நாங்க எல்லாம் ஜெயிலே பொறந்தவங்க தெரியும்ல ஆமா என்னன்னு சொல்லி பிடிச்சு குடுப்ப என்னன்னு சொல்லியா என்னடா இது நைனா இது வேற ட்ரெய்லர் தான் மெயின் பிக்சர் கண்டுக்கிறியா மெயின் பிக்சரா ஐயோ அம்மா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ

மேலூர் போகிறதுக்கு எந்த வண்டி ஏறணும் மேல வண்டி ஏறினாலே அடுத்து மேலூர் தான் ஒய்யா ஓய்யா பொன்ன பசங்களுக்கே வேலையை காணும் இவங்க இன்னும் டிக்கெட் எடுக்காம சுற்றிக்கிட்டு இருக்காங்க இவ்வளவு நேரமா என்னங்க வீடு பிடிச்சிங்களா பைத்தியம் பிடிக்காத பிடிக்காது தான் பாக்கி அங்க ஒரு புரோக்கரை கூட்டி போய் அஞ்சாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரன்னு வீடெலாம் காட்டினபடி கடைசியில் கமிஷன் அது இதுன்னு ரெண்டாயரரூபா புடிங்கிட்டு விட்டாமா மீதி எட்டாயிரம் என்றைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போச்சா

அது மட்டுமா மேல அஞ்சு அடிக்கு ஒரு ஃபேன் சுத்திக்கி இருக்கு பத்து அடிக்கு ஒரு டிவி வச்சிருக்காங்க ஏன் குடிக்கிற தண்ணியில கூட கோல்டு வாட்டருக்கு தனி ஹாட் வாட்டருக்கு தனின்னு பிரிச்சு மேஞ்சிருக்காங்க இவ்வளவு ராத்திரியும் பகலும் பக்கத்திலேயே காவலுக்கு துப்பாக்கி போலீஸ் இருக்குது எவ்வளவு சேஃப்டி பாடகம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமேங்க ஒன்னும் அதிகம் இல்ல உனக்கு மூன்று ரூபாய் எனக்கு மூன்று ரூபா மொத்தம் ஆறு ரூபாய்க்கு பிளாட்ஃபாரம் டிக்கெட் எடுத்தா போதும் என்ன சொல்றீங்க புரியலையா நான் வீடுன்னு சொன்னது இந்த ரயில்வே ஸ்டேஷனை தான் இங்கேயே அப்படியே பட்டறைய போட்டுருவோம் நல்லா தான் இருக்கு ஆனா ஒரு சிக்கல் இருக்கு உங்களுக்கு பரவாயில்லையா என்ன சிக்கல் கொஞ்சம் திரும்பி பாருங்க

நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தியாக்கும் ஏன் உனக்கும் பிகர் வேணுமா அதான் பக்கத்தில் ஒரு ஆட்டுக்களை நிப்பாட்டி வச்சிருக்கேன் என் பொண்டாட்டி சார் அப்படியா வணக்கம் சிஸ்டர் இருக்கட்டும் நாங்களும் பொழப்புக்காக தான் ஊர்ல இருந்து வந்திருக்கோம் அப்படியே ஐயாயிரம் ரூபாய் ஒரு வீடு இருக்குன்னு சொன்னீங்கல்ல எங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க சார் ஒரு மாசம் வாடகைய உங்களுக்கு கமிஷனா கொடுத்துடுறோம் ஆமா நீங்க யார் எந்த ஊர்ல இருந்து வரீங்க குனியம்பட்டில இருந்து வர்றோம் குனியம்பட்டியா நான் சிங்கம்பட்டி சிங்கம்டா என்னைய போய் வீட்டு புரோக்கர் வேலை வாக்கு சொல்றீங்க போட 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 அவர் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு அவ என்ன புரோக்கர் வேலை பாக்க சொல்றாடி அந்த தொழில எந்த தப்பும் இல்ல நேர்மே உண்மையா வேலை செஞ்சா எந்த தொழிலையும் முன்னுக்கு வரலாம் இப்போ நீ என்னதான் ஏ சொல்ற நீ இவங்களுக்கு ஒரு வீட்டை காமிச்சி கமிஷனை வாங்குங்க அப்படியே ஜெய் அவ சொன்னா நான் செய்வேன்ப்பா ஓகே சார் ஓகே வர்றியா காட்டிட்டு மாதே இந்த அண்டாவை ஊட்டிக்கிட்டு வா என்ன ஒரு குரல் குரல் வசத்துது சரி போங்க சார் வா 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 வா

என் பங்குக்கு நான் பாயோட வந்துட்டேன் என்ன இப்படி சொல்ற உன் வயிற்றுல என் வாரிசு வளர்ந்துச்சு அதை தான் நீ அபார்சன் பண்ணி கழிச்சு போட்ட அவனுக்கு ஒரு தம்பியாவது பிறக்க வேண்டாமா அப்புறம் எப்படி நம்ம வம்ச விருத்தி அவருக்கு வருங்க அப்ப நானே சொல்லுவேன் அது வரைக்கும் நான் வாயில விரல வச்சுக்கிட்டு படுக்க வேண்டியதான் அது பக்கத்து வீட்டு வேலைக்காரி தான